ஓ வணக்கம் உறவுகளே, நான் இன்றைக்கு சந்திரன் கேட்குறேன். இன்றைக்கு வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து வந்து இந்த ரெக்டரில் சமையல் கழிவு ஆரம்பிக்கப்படுகிறது. மூன்று மூன்று பேரை வேலைக்கு வச்சு இந்த ரெக்டர் ரெக்டர் ஒரு ஆள், இந்த இவர் ஒரு ஆள், மற்ற சுப்பேசர் சுப்பேசர் அங்கே சுப்பேசர் இங்கே நிற்கிற பாருங்கள். இப்போ மூன்று பேரும் இன்றையிலிருந்து இவ்வளோ வேலைக்கு அமைச்சு வச்சுருக்கிறோம். மெயின் சுப்பேசர் இங்கே நிற்கிறேன், காட்டுறோம் பாருங்கள். மெயின் சுப்பேசர் இவரான் இந்த குருநகருக்குள்ள கழிவு அகற்றல் மெயினாக சூப்பர்சர் இவர் தான் எல்லாத்தையும் கொமாண்ட் பண்ணி எடுத்து கொடுக்குறேன் எடுத்து கொடுக்குறேன் எடுத்து கொடுக்குறேன்.
உங்களுடைய வீட்டுத் தேவைகளுக்கு பயன்படுத்திய உணவு கழிவுகளை ஒப்படைக்குமாறு
இந்த இந்த நாங்கள் அறிவித்தளம் வந்து அறிவித்தளம் விட்ட அறிவித்தளம் தொடங்கிட்டோம். இப்போ நான் இங்கே இப்போ ஐஸ் பிளான் ரோட்ல இருந்து கழிவு அக்கா கழிவு போட போகிறீங்களா? இதுக்கு போடுங்க, இதுக்கு கொண்டு வந்து போடுங்க போடுங்க. அந்த ஃபைபருக்கு தம்பி ஆறு ஆள் வேலைக்கு வந்து இந்தா இந்தா ஷாப்பிங் பேக்கோட போடுங்க. வேறு ஒன்று இந்தா தம்பி ஷாப்பிங் பேக்கை வாங்கி கொட்டிட்டு இந்த கழிவு இந்த பாருங்க, இந்த அடுக்கு முத முதல்ல கொடுக்குறாங்க. இந்த ஷாப்பிங் பேக்கு இன்னொரு இதுக்கு போடணுமாயா?
அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்தா பாரு, இந்தா
குருநகர் சுகாதார மேம்பாட்டு அமையத்தினரால் இனி ஒவ்வொரு நாளும் இரண்டு மணிக்கு பின்னராக இவர்களுடைய உணவு கழிவுகளை சேகரிப்பதற்காக இந்த வாகனம் உங்கள் வீதியில். ஆகவே உணவு கழிவுகளை மட்டும் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். காரணம், மக்களாகிய பலர் உணவு கழிவுகளை பொலித்தீன் பைகளிலே கட்டி அவற்றை வாய்க்கால்களுக்குள்ளும் பொது வீதிகளிலும் எறிந்து கொண்டிருப்பதனால் நிறையவே சுகாதார சீர்கேடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே அவற்றை தடுப்பதற்காக குருநகர் சுகாதார மேம்பாட்டு அமையத்தினரால் ஒழுங்கு செய்யப்பட்ட இந்த வாகனம் ஒவ்வொரு நாளும் இரண்டு மணிக்கு பின்னராக உங்கள் வீதிகளுக்கு வரும். ஆகவே நீங்கள் உங்களுடைய உணவு கழிவுகளை இந்த வாகனத்தில் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இவர் ரெண்டு பேர் இவர் வேலைக்கு வச்சுக்கிறோம்.
தயவு செய்து இந்த உணவு கழிவுகளை வழங்கும் பொழுது சொப்பின் பைகளோ லஞ்ச் ஏனைய பொலித்தீன் சார்ந்த விடயங்களை சேர்த்து வழங்காமல் வெறுமனே உணவு கழிவுகளை மட்டும் ஒப்படைத்து உதவுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
மூன்று பேர் வேலைக்கு வச்சுக்கிறோம், மூன்று பேர் வேலைக்கு வச்சுக்கிறோம். இந்த ரெண்டு சூப்பர் சாமான் இந்த இவன் பாருங்க, இந்த இங்கே ஐஸ் பிளான் ரோட்டில் ஆரம்பிச்சுக்கிறோம்.
இவற்றை நாம் ஒவ்வொரு நாளும் சேகரிப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம்.
ஐஸ் பிளான் ரோட்டில் ஆரம்பிச்சுக்கிறோம்.
ஆகவே குருநகர் மக்களுடைய சுகாதார நலன் கருதி குருநகர் சுகாதார மேம்பாட்டு அமையத்தினர் மேற்கொள்கின்ற இந்த நடவடிக்கைக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஒரே ராக்கெல்லாம் இப்போ போட்டிருக்கு தொடர்ச்சியாக.
ஆகவே இந்த வீதியால் வந்து கொண்டிருக்கும் இந்த வாகனத்திலே உங்களுடைய உணவு கழிவுகளை மட்டும் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து பொலித்தீன் பைகளோ பொலித்தீன் சார்ந்த எந்தவித பொருட்களையும் இணைக்காமல் வெறுமனே உணவு கழிவுகளை மட்டும் ஒப்படைத்து உதவுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்தா உணவு எந்த கழிவா என்ன கழிவா குப்பை போடாங்க.
அத்தோடு இருவரும் நாட்களிலே சொப்பின் பைகளில் அல்லது வேறு பொலித்தீன் பைகளில் கட்டி அவற்றை வாய்க்காலிலோ பொது இடங்களிலோ எறிவதை தவிர்த்துக் கொண்டு ஒவ்வொரு நாளும் இரண்டு மணிக்கு பின்னராக உங்கள் வீதிகளுக்கு வருகின்ற இந்த வாகனத்திலே உங்கள் உணவு கழிவுகளை ஒப்படைத்து குருநகர் சுகாதார மேம் சுகாதார செயல்பாடுகள் மேம்பட ஒத்துழைப்பு வழங்குமாறு மக்களாகிய உங்கள் அனைவரையும் பணிவுடனும் கேட்டுக்கொள்கின்றோம்.
உணவு கழிவு, சாப்பாடு கழிவு இருக்கா? நாளைக்கு சாப்பாடு கழிவை மட்டும் கொடுங்க. இந்தா போ முன்னா போங்க, முன்னு முன்னு போங்க. வேலை ஆரம்பிச்சிட்டோம்.
இவ்விதம் குருநகர் சுகாதார மேம்பாட்டு அமையம்
நாங்கள் சொன்ன மாதிரியே ரெக்டர் எடுத்துட்டோம். ரெக்டரை வந்து இதுக்கு பிடிச்சிருக்கிறோம், சம்பளத்துக்கு ஆளை பிடிச்சிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த வேலை திட்டத்தை ஆரம்பிச்சு கொண்டு வரோம்.
குருநகர் மக்களிடம் அன்பான வேண்டுகோள்.
எல்லாருக்கும் சொல்லுங்கள், குருநகர் மக்கள் அனைவரும் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் உங்களோட உறவுகளுக்கு சொல்லலாம், இந்த இனிமேல் வந்து கழிவுகளை எறிய போடாம வீடு வீடாக
மக்களே, இப்பொழுது உங்கள் வீதியால் வந்து கொண்டிருக்கும் இந்த வாகனத்திலே உங்களுடைய வீட்டு தேவைகளுக்கு பயன்படுத்திய உணவு கழிவுகளை ஒப்படைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். குருநகர் சுகாதார மேம்பாட்டு அமையத்தினரால் இனி ஒவ்வொரு நாளும் இரண்டு மணிக்கு பின்னராக உங்களுடைய உணவு கழிவுகளை சேகரிப்பதற்காக இந்த வாகனம் உங்கள் வீதியால் வரும்.
வீடு வீடாக வந்து எடுப்பாங்கன்னு சொல்லி இந்த சுலவாக போய் கண்டுருக்குறாங்க பாருங்கள்.
ஆகவே உணவு கழிவுகளை மட்டும் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஐஸ்
காரணம், மக்களாகிய பலர் உணவு கழிவுகளை பொலித்தீன் பைகளிலே கட்டி அவற்றை வாய்க்கால்களுக்குள்ளும் பொது வீதிகளிலும் எறிந்து கொண்டிருப்பதனால் நிறையவே சுகாதார சீர்கேடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே அவற்றை தடுப்பதற்காக குருநகர் சுகாதார மேம்பாட்டு அமையத்தினரால் ஒழுங்கு செய்யப்பட்ட இந்த வாகனம் ஒவ்வொரு நாளும் இரண்டு மணிக்கு பின்னராக உங்கள் வீதிகளுக்கு வரும்.
எங்க கரிசன் ஆ ம்
ஆகவே நீங்கள் உங்களுடைய உணவு கழிவுகளை இந்த வாகனத்தில் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து இந்த உணவு கழிவுகளை வழங்கும் பொழுது சொப்பின் பைகளோ லஞ்ச் ஏனைய பொலித்தீன் சார்ந்த விடயங்களை சேர்த்து வழங்காமல் வெறுமனே உணவு கழிவுகளை மட்டும் ஒப்படைத்து உதவுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ம்
இவற்றை நாம் ஒவ்வொரு நாளும் சேகரிப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். ஆகவே குருநகர் மக்களுடைய சுகாதார நலன் கருதி குருநகர் சுகாதார மேம்பாட்டு அமையத்தினர் மேற்கொள்கின்ற இந்த நடவடிக்கைக்கு ஒத்துழைப்பு வழங்குவதை நினைக்காமல் வெறுமனே உணவு கழிவுகளை மட்டும் ஒப்படைத்து உதவுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
என்ன சொல் ஒரு ஒரு முன்ன உடையா
அத்தோடு இனிவரும் நாட்களில் கட்டி அவற்றை வாய்க்காலிலோ பொது இடங்களிலோ வீசுவதை தவிர்த்துக் கொண்டு ஒவ்வொரு நாளும் இரண்டு மணிக்கு பின்னராக உங்கள் வீதிகளுக்கு வருகின்ற இந்த வாகனத்திலே உங்கள் உணவு கழிவு செயல்பாடுகள் மேம்பட ஒத்துழைப்பு வழங்குமாறு மக்களாகிய உங்கள் அனைவரையும் அன்போடும் பணிவுடனும் கேட்டுக் கொள்கின்றோம்.
நிப்பாட்டு. இந்த
இவ்விதம் குருநகர் சுகாதார மேம்பாட்டு
தம்பி, நீங்கள் ஒரு இடத்துல கொஞ்சம் நில்லுங்க. நின்று நின்று அவங்க அறிவிக்கட்டும், சரியா? ஒரு அடியாக ஓடாங்க, ஒரு அளவான இடத்துல நிப்பாட்டிக்கொண்டு எடுக்கணும், சரியா? இப்போ சரியா தம்பி? எல்லாருக்கும் சொல்லுங்க, ஏரியா வேணாமாண்டு, சரியா? நீங்கள் இந்த ஏரியாவில் இருக்கிறீங்கல்ல, சொல்லுங்கள். இனிமேல் சாப்பாடு கழிவு ரெண்டு மணிக்கு பிறகு வருமா? அம்மா நீங்கள் மெயின் ஆளாம் என்ன? இல்லை, உங்களை தான் வீடியோ எடுக்கணும் கட்டாயம், சரியா? அவட தூமா எல்லா இடமும் சொல்லியிருக்கிறோம் பாருங்கள். இந்த கழிவு ஆரம்பித்து ஒழிக்கிட்டு இப்போ இந்த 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 வேலை திட்டம் ஆறு நாளைக்கு நடைபெறும். ஞாயிற்றுக்கிழமை நடைபெறாது, ஞாயிற்றுக்கிழமையில் மட்டும் நடைபெறாது. ஆறு நாளும் ரெண்டு மணியிலிருந்து ரெண்டு மணியிலிருந்து ஆறரை மட்டும் இந்த வாகனம் வந்து எடுக்கப்படும்.
அமையத்தினர்
சமையல் கழிவை மட்டும் கொடுத்தீங்கன்னா நாங்களும் வீடியோவில் போடுறோம்.
இந்த வாகனத்திலே உங்களுடைய உணவு கழிவுகளை மட்டும் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
காரணம் வந்து வீடியோவில் போடுறது காரணம் விழிப்புணர்வாக இருக்க சொல்லித்தான் நாங்கள் இந்த காணொலியை எடுக்கிறோம்.
தயவு செய்து பொலித்தீன் பைகளோ பொலித்தீன் சார்ந்த எந்த ஒரு பொருட்களையும் இணைக்காமல் வெறுமனே உணவு கழிவுகளை மட்டும் ஒப்படைத்து உதவுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த காணொலியை பார்க்குற நீங்கள் கட்டாயமாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி விடுங்க.
அத்தோடு இனிவரும் நாட்களிலே சொப்பின் பைகளில் அல்லது பொலித்தீன் பைகளில் கட்டி அவற்றை வாய்க்காலிலோ பொது இடங்களிலோ வீசுவதை தவிர்த்துக் கொண்டு ஒவ்வொரு நாளும் இரண்டு மணிக்கு பின்னராக உங்கள் வீடுகளுக்கு வருகின்ற இந்த வாகனத்திலே உங்கள் உணவு கழிவுகளை ஒப்படைத்து குருநகர்
எங்களோட குருநகர் மக்களுக்கு விழிப்புணர்வாக இந்த காணொலியை பார்க்குற நீங்கள் கட்டாயம் சொல்லுங்கள். ராதானே கழிவுகள் தெரியும் தானே? இனி ஒவ்வொரு நாள் ரெண்டு மணி அப்புறம் வரும் போட்டு விடுங்க, சரி? அங்கே ராதானே நிற்கிற பாருங்கள். என்ன அம்மா ஏ சொல்லி விடணும் என்ன? எல்லாரும் நீங்கள் ஏன் சொல்லணுங்க? இவர் இல்லையா தவராசனன்?
ஒத்துழைப்பு மக்களாகிய உங்கள் அனைவரையும் அன்போடும் பணிவுடனும் கேட்டுக்கொள்கின்றோம்.
நிற்கிறா? எங்கே நிற்கிற தவறா?
இவ்விடம் குருநகர் சுகாதார மேம்பாட்டு அமையம்.
தவராசானே, தவராசானே, வணக்கம் தவராசானே, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கணும் ஐயா.
சுகமாக இருக்கிறீங்க. உங்களுக்கு நீங்கள் இந்த போட் சாட்டு வேலை தொடங்க இருந்து நீங்கள் எங்களோட பயணம் சொல்லி இங்கேருந்து பார்த்துருப்பீங்க.
சோமா
இன்றைய நாளும் இன்றைக்கு நாங்கள் சமையல் கழிவு ரெண்டு மணிலேருந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். இதை பற்றி நீங்கள் இந்த ஊர் மக்களுக்கும் ஒரு எங்களோட புலம்பெயர்ந்த மக்களுக்கும் ஒரு தெளிவான ஒரு பேட்டியை கொடுத்தீங்கன்னா இந்த உங்களோட உங்களோட சொல்லு நீங்கள் சொல்கிற பேட்டியில் இந்த ஊர் மக்களுக்கும் இந்த காணொலியை பார்க்குறாங்களுக்கு கட்டாயம் நிச்சயமாக பார்ப்பான்னு நினைக்கிறேன். சொல்லுங்கள்.
என்னண்டா தம்பி, இப்போ குருநகரை பொறுத்தவரையில் வெள்ளனா கொஞ்சம் இந்த சுகாதார பகுதிகள் கொஞ்சம் குறைஞ்சி இருந்தது தான்.
என்ன?
இப்போ நீங்கள் புலம்பெயர்ந்த எம் உறவுகள் வந்துதான் இந்த சுகாதாரத்தை கொஞ்சம் மேம்படுத்தி கொண்டு இருக்குது. ஆகையினால் இப்போ நீங்கள் இதில் தலையிட்டு எவ்வளவோ கூடிய பணத்தை செலவழித்து செய்கிற இதில் தலையிடுறபடியாக எங்களோட குருநகராகிய எங் எம் மக்கள் எல்லாரும் ஒட்டுமொத்தமாக இந்த கழிவுகளை, வீட்டு கழிவுகளை வந்து சமையல் கழிவுகளை வந்து அந்த பின்னேரம் ரெண்டு மணிக்கு பிறகு அந்த வாகனத்தில் வருவார்கள். அவர்களிடம் ஒப்படைக்குமாறும் உங்களை மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
இந்த போட் சாட்டு இல்லாமல் உங்களுக்கு தெரியும் எப்படி நடந்தது, அதையும் கொஞ்சம்.
ஓ போட் இந்த அந்த அதாவது வந்து இது எவ்வளவு சீர்கேடாக இருந்த இந்த போட் சாட், இந்த கருவாட்டு வாடிக்கு பின்னால் இருந்த போட் சாட் எவ்வளவு ஒரு சீர்கேடாக இருந்தது. இன்றைக்கு எம் உறவுகள், புலம்பெயர்ந்த எம் உறவுகள் எவ்வளவு பெருந்தொகையான பணத்தை கொண்டு வந்துதான் இந்த இதை புனரமைச்சு, இந்த போட் சாட்டை புனரமைச்சு இன்றைக்கு போட் சாட்டு ஒரு ஃபுட்பால் மைதானம் மாதிரி அவங்க செய்து வச்சுக்கிறாங்க. ஆனபடியாக எம் எம் புலம்பெயர்ந்த எம் உறவுகளுக்கு கோடான கோடி நன்றி சொல்லணும் இப்படி ஒரு வேலை திட்டத்தை செய்து செய்ததுக்காக.
நன்றி நன்றியா.
அப்போ நன்றி.
மற்ற எங்களோட ஊர் மக்களுக்கும் கொஞ்சம் விழிப்புணர்வாக சொல்லிவிடுங்கள். தயவு செய்து இனிமேலாவது இந்த கழிவுகளை கண்டடங்களை வீசாமல் அந்த வாகனம் வரும், வாகனத்தோடு மற்றது கிழமைக்கு ரெண்டு நாளைக்கு குப்பை வரும், குப்பை குப்பை வாகனம் வரும். அப்போ போட்டிங்கன்னா இந்த கடல்களுக்கு எறியாமல் கானுக்கு எறியாமல் கட்டாயம் நிச்சயமாக இப்படி செய்வீங்கன்னு நினைக்கிறோம். இதுக்காக தான் இது முதல் தடவை தானே, இன்றைக்கு குறைவாக இருந்தாலும் இனி தொடர்ச்சியாக இந்த வேலை திட்டம் நடக்கும் நடைபெறும்.
வெள்ளனா வெள்ளனா என்னென்ன தம்பி, இந்த கழிவு ஆற்றுறது கொஞ்சம் தாமதமாக தான் இருந்தது. வாகனங்கள் வாரதும் கொஞ்சம் குறைவால தாமதமாக தான் இருந்தது. இப்போ நீங்கள் புலம்பெயர்ந்த உறவுகள், எங்கள் உறவுகள் வந்து இதுகளை ஒரு சீரா சீரான நிலைக்கு நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீங்க.
சொல்லுங்க.
மிகவும் எங்கட உண அதாவது வந்து இந்த தம்பிக்கும் மற்றது எங்களோட புலம்பெயர்ந்த உறவுகளுக்கும் நாங்கள் கோடான கண்ணு நன்றி சொல்லணும் என்று இதை கொண்டு வந்து சமுதாயத்தை முன்னேற்றத்து முன்னேற்றத்துக்கு கொண்டு வர்றதுக்காக நாங்கள் மிகவும் கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம்.
ஆ நன்றி.
எல்லாருமா சேர்ந்து உறவுகள் எல்லாருமா சேர்ந்து நீங்கள் அந்த சமையல் கழிவுகளை பின்னர் இரண்டு மணிக்கு பிறகு வார வாகனத்தில் அதை அகற்றுமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
குருநார் நன்றி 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 தேவராசன், நன்றி அண்ணா, நன்றி.
நன்றி. சரி சரி.
ஓகே அண்ணா, ஓகே, நன்றி. நீங்கள் கேட்டிருப்பீங்க இந்த ஐயாவோட ஒரு பேட்டியை. உண்மையில் இவர் வந்து இந்த இந்த இடத்துல வாடி வச்சிருக்கிறார். இந்த இடத்துல வாடி வச்சுக்கிட்டு இருக்கிறார். இவர் இந்த இந்த போட்சாட்டை அத்திவாரமே அவருக்கு தெரியும். இந்த போட்சாட்டம் எப்படி இருந்தது, எப்படி கிடந்தது. இன்றைக்கு ஒரு சிறிய மாற்றத்துக்காகத்தான் இந்த இன்றைக்கு இந்த வேலை திட்டத்தை நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். கட்டாயமாக சின்ன சின்னதாக மாற்றி கொண்டு வருவோம் என்று உங்களுக்கு உறுதிப்படுத்துகிறோம். இங்கே இங்கே எல்லோரும் நிற்கிறாங்க. நாங்கள் இப்படியே போயிட்டு அப்படியே வரோம். இப்போ நாங்கள் ஐஸ் பிளான் ரோட்டால் போ எடுத்துக்கொண்டு இந்த கருவாட்டு வாடி இதுகளால் வந்து பள்ளி இப்போ எங்கே இந்த ரோட்டாக போய் இது முதலாங்குறுக்கு தெரு இதால் போங்க போங்க.
இல்ல, போயிட்டாங்க போல. இந்த போறாங்க.
அந்த முறை இந்த முதலாங்குறுக்கு தெருவால் எடுத்துக்கொண்டு போய் கழிவு கொடுக்குறாளான்னு பாருங்க.
கொஞ்சம் மெது மெதுவா போனா தான், கொஞ்சம் மெது மெதுவா
ஆ முன்ன கொஞ்சம் முன்னுக்கு போதான் போனாங்க. நிசாந்தான் கழிவுகளை போடுங்க. ஆ சரியா. இந்த ரோட்டால் எல்லா இடமும் கழிவுகள் கொண்டு கொண்டு விட்றாங்க விட்றாங்க பார்த்தீங்களா?
இந்த, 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 கொண்டு வர்றேன், கொண்டு வர்றேன், கொண்டு வர்றேன்.
நல்லா இனி இனி செய்வாங்க. ஓகே, கழிவுகள் கொண்டு போடுங்க. நிப்பாட்ட சொல்லுங்க அவனை. ஆ இந்த கழிவுகளை இந்த பாருங்க கொண்டு போகிறாங்க. இப்படியே இந்த இப்போ இது ஆரம்பம் தான். பாப்போம் இப்போ தொடக்கம் தான். இன்றைய தொடக்கம் இங்கே வர எவ்வளோ கழிவு வேண்டாம்.
அக்கா, சாப்பாடு கழிவு மட்டும்தான் கொடுக்கணுமா?
சாப்பாட்டு கழிவு மட்டும்தான் அம்மா.
வேற எதுவும் கொடுக்க கூடாது.
ஐயா கொஞ்சம் சுலோவா போயா, முதல் தடவை ஆட்கள் வராங்க. அதில் விட்டு அப்போ இப்போ அவங்க இப்போ தெரிஞ்சுட்டு விட்றோம்.
பார்த்து போடுங்க.
என்ன சொல்லு, ரெண்டு மணிக்கு பிறகு ஆமாம், ரெண்டு மணிக்கு பிறகு தொடர்ச்சியாக வர படுத்து வைங்க. இல்லாட்டும் சொல்லு கயலுக்கு. சரியா? இந்த பாருங்க, ராராஜி முன்னுக்கு போயிட்டு இந்த பார்த்து நீங்கள் இந்த இன்னொரு ஆட்கள் வருகிறாங்க இருக்கிறாங்க.
அவர் நாகராஜ் எங்க?
அவரை சொல்லு நிற்ப. இந்த இங்கே பாரு பாருங்க, இங்கே இங்கே சாப்பாடு கழுவி மட்டும் தானுங்களா? சரி, ஆக்களை கொண்டு போடுங்க போடுங்க. இந்த பாருங்க, இதான் முதல் முதல் தொடக்கம். இந்த கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் வந்து கிடக்கு. பார்ப்போம், இப்படியே தொடர்ச்சியாக மாறட்டும். இங்கே பாருங்க, இந்த கொடுக்குறாங்க. பேக்கு புறமா போட சொல்லு சரியா ராஜா? பேக்கை புறமா போட சொல்லு.
அதான் கொண்டு போறான் நாளை போட்டு வைக்கிறேன்.
சரி, நன்றியா. இனிமேல் ஒரு நாள் எல்லாருக்கும் சொல்லுங்க. சரியா?
ஒரு நாளும் பெருமாக்கா.
ஓ, ஞாயிற்றுக்கிழமையே தவிர, ஞாயிற்றுக்கிழமையே தவிர. சரி. ஓ, இவ்வளோதான் சூப்பர் சார் இந்தியாவில்.
இந்த
அத்தோடு இனிவரும் நாட்களிலே ஷாப்பிங் பைகளில் அல்லது வேறு பொலித்தீன் பைகளில் கட்டி அவற்றை வாய்க்காலிலோ பொது இடங்களிலோ வீசுவதை தவிர்த்துக் கொண்டு ஒவ்வொரு நாளும் இரண்டு மணிக்கு பின்னராக உங்கள் வீதிகளுக்கு வருகின்ற இந்த வாகனத்திலே உங்கள் உணவுக் கழிவுகளை ஒப்படைத்து குருநகர் சுகாதார சுகாதார செயல்பாடுகள் மேம்பட ஒத்துழைப்பு வழங்குமாறு மக்களாகிய உங்கள் அனைவரையும் அன்போடும் பணிவுடனும் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஐஸ் நாங்கள் எலான்ஸ் எலான்ஸும் செய்து தான் போய் கண்டு முன்னுக்கு எலான்ஸ் பண்ணிக்கண்டு தான் போய் கண்டுருக்கோமா.
இங்கனம் குருநகர் சுகாதார மேம்பாட்டு அமையம்.
எலான்ஸ் பண்ணிக்கண்டு எடுத்துக்கண்டு போகிறோம் பாருங்க. இப்படியே எல்லா இடமும்
குருநகர் மக்களிடம் அன்பான ஒரு வேண்டுகோள். மக்களே, இப்பொழுது உங்கள் வீதியால் வந்து கொண்டிருக்கும் இந்த வாகனத்திலே உங்களுடைய வீட்டு தேவைகளுக்கு பயன்படுத்திய உணவு கழிவுகளை ஒப்படைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். குருநகர் சுகாதார மேம்பாட்டு அமையத்தினரால் இனி ஒவ்வொரு நாளும் இரண்டு மணிக்கு பின்னராக உங்களுடைய உணவு கழிவுகளை சேகரிப்பதற்காக இந்த வாகனம் உங்கள் வீதியால் வரும். ஆகவே உணவு கழிவுகளை மட்டும் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். காரணம், மக்களாகிய பலர் உணவு கழிவுகளை பொலித்தீன் பைகளிலே கட்டி அவற்றை வாய்க்கால்களுக்குள்ளும் பொது வீதிகளிலும் எறிந்து கொண்டிருப்பதனால் நிறையவே சுகாதார சீர்கேடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
நீங்கள் இதால் போய் வாங்க, இதால் போய் வாங்க.
ஆகவே அவற்றை தடுப்பதற்காக குருநகர் சுகாதார மேம்பாட்டு அமையத்தினரால் ஒழுங்கு செய்யப்பட்ட இந்த வாகனம்
நாங்கள் சொன்னபடியே ஒரு ரெக்டர் ஒன்று எடுத்து ஆக்களையும் சம்பளத்துக்கு போட்டு செய்து விட்டுருக்குறோம்.
உங்கள் வீதிகளுக்கு வரும்.
இன்றைக்கு பாருங்கள் நான் போய் கண்டிருக்கு.
உங்களுடைய உணவு கழிவுகளை இந்த வாகனத்தில் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து இந்த உணவு கழிவுகளை வழங்கும் பொழுது ஷாப்பிங் பைகளை
இது இப்போ சம்ராம ஐஸ் பிளானில் தொடங்கி சம்ராம சந்தி இங்கால இதுக்குள்ளால் வந்து இந்த மெயின் ரோட்டு இதுக்குள்ளால் போய் கண்டிருக்கிறாங்க. இனி அப்படியே தொடர்ச்சியாக செய்வாங்க. நாங்கள் பாருங்கள் எந்த பக்கத்தால் எப்படி அனுப்போமே. இது ஃபுல்லாக இந்த காணொலியை எடுக்க இயலாது. இல்லை எல்லா இடம் போவாங்க போவாங்க இல்லை எனி கழிவு நோ மா இது இதுக்க போட சொல்லுங்கள், இதுக்க போட சொல்லுங்கள். சரி சரி சரி, இப்போ போகிற பானம் பயணி. உங்களுக்கு இப்போ இந்த ரோட்டு வந்து கிடக்கு பாருங்கள். இப்படியே வந்து எடுப்பாங்க. இனி இப்போ ஃபுல்லாக சுற்றி எடுக்கிறது முடிவெடுத்துக்கிறோம். இன்றைக்கு கொஞ்சம் டைம் பிந்திட்டு வேலை தொடங்க இருந்தாலும் செய்வாங்க, பிரச்சனை இல்லை. ஏறக்கூடிய அளவு செய் ஏறக்கூடிய அளவுக்கு செய்து எடுப்பாங்க பாருங்கள். இப்போ இந்த இப்போ இந்த வீதி எடுத்து இந்த வீதி வந்து பள்ளிக்கூடத்துக்கு இங்கால நேசரை வீதியா இது வந்து நேசரி பாலமடப்பு இருக்கிற வீதியால் எடுத்து போகிறான். இதோட நானும் இந்த உங்களுக்கு காணும் இந்த காணொலியை முடிக்க போட்டு
வீதியால் வரும். ஆகவே உணவு கழிவுகளை மட்டும் சேகரிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த சனம் கொடுக்குது கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு.
கழிவுகளை பொலித்தீன் பைகளிலே
ஆ
நீ ஆமா தேவையா உள்ள போகணுமா?
ஆ இல்லை இல்லை, இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு கொஞ்சம் இல்லை தங்கராணியக்கா ஆண்டு தெரியும்.
நாம தேவையில்லை.
இது பாலம் போட ரோடு நாங்கள் அங்காட்ட போயிட்டேயா. இந்த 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 ஐயா கொஞ்சம் ஸ்லோவா ஸ்லோவாக்கி ஸ்லோவாக்கி வாங்குங்க, ஸ்லோவாக்கி. இனிமேல் போடணுமா? எரிய கூட கடையில் இந்த இந்த கொண்டு சமைச்சிட்டு வச்சிடுங்க. இதுக்கு அவங்க ரெண்டு மணி அப்புறம் வருவாங்களா? ஞாயிற்றுக்கிழமை கட்டி வைங்க. இந்த ஒரு பேக் என்ன ஐயா?
ஐயா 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 குப்பை எடுக்க மாட்டேன் ஐயா.
குப்பை இல்லை, குப்பை இல்லை, சாப்பாட்டு கழிவு, சாப்பாட்டு கழிவு மட்டும்தான்.
ஐயா ஐயா குப்பை எடுக்க மாட்டேதா? குப்பை எடுக்க மாட்டேன், குப்பை எடுக்க மாட்டேன். இது நல்ல விஷயமா இப்படி நிறைய கொண்டு வந்தா
இந்த ஒவ்வொரு நாளும் செய்யுங்களா? இந்த மக்கள் ஆர்வமாக இருக்கிறாங்க, பரவாயில்ல. இது முதல் தடவை தானே, பரவாயில்ல கொடுக்குறாங்க. எத்தனை ஃபைபர் வேணும் மட்டும் பாருங்களேன்ப்பா. ஃபுல்லாக ஒரு ஆளாக உங்களை தூக்கக்கூடிய மாதிரி நான் இறங்குறேன்.
இல்ல இல்ல தூக்கக்கூடிய மாதிரி போடுங்க, தூக்கி கொட்டக்கூடிய மாதிரி போடுங்க.
நான் கவனம் உங்களை தூக்கி இறாய் ஏற்றுறேன். அளவா தூக்கி ஏற்றக்கூடிய அது என்ன வர இல்லை வர இல்லை வர இல்லை வர ஒரு ஃபைபர் தானே. சொப்பியும் புறம்பா வையுமா? சொப்பியும் புறம்பா வைக்க வந்து சரியா கொஞ்சம் கொஞ்சம் போங்க. நாளையே கூட வருமா? இந்த இப்போ கண்டவரும் வருவாங்க, நாளை வருவாங்க. இது பாலன் மரம் ரோட்டில் நின்று எடுத்து கண்டுருக்குறாங்க பாருங்க.
பைகளில் கட்டி அவற்றை வாய்க்காலிலோ பொது இடங்களிலோ வீசுவதை தவிர்த்துக் கொண்டு ஒவ்வொரு நாளும் இரண்டு மணிக்கு பின்னராக உங்கள் வீதிகளுக்கு வருகின்ற இந்த வாகனத்திலே உங்கள் உணவு கழிவுகளை
இந்த ஆ இந்த போய்க்கின்றிருக்கு. நாங்கள் இந்த பள்ளிக்கூட சந்தியோடு நாங்கள் அண்ணே ஒழுங்காக செய்யுங்க அதை சரியா? அருளோட சொல்லி இப்போ சாப்பாடு எத்தனை மூணு வாசலா? ஆ ஒரு காத்தா இன்றைக்கு வாங்கி தருவாங்களா? நாளைக்கு அப்புறம் தர மாட்டாங்க. இன்றைக்கு ஒரு ஃபஸ்ட் பேமெண்ட்டோடையா ஒரு மூன்று வாசல் வாங்கி கொடுத்துருவாங்களா? மூணு பேர் அந்த மூணு மூன்று சாப்பாடு பாசல் இந்த கொடுக்குறாங்க. வேறு என்ன வழி வாண்டு வேறு
ஆ
நல்ல அதான் அதான் நல்ல விஷயம். இப்படி செய்தாண்டா சரி பழகிடுவான். கொஞ்சம் நாம் அங்கே முன்ன கொஞ்சம் போவோம்.
இல்லை பெட்ரோல் ஒரு லிட்டர் போகும் போலே.
ஆ ஆமாம்.
இது என்ன செய்கிறா? இல்லை
பார்த்தீங்கன்னே எவ்வளோ இந்த இந்த இந்த
அதால பந்தல் பந்தலா பந்தல் பந்தல்
வராங்க வராங்க.
பந்தல் பந்தல் செத்த விட்டு பந்தல்.
இது வந்து ஜேக்கப் கடை ரோட்டுக்கு போகிற பங்கால பந்தல் போட்டபடியே அங்கால போயிடாதான். இதில் திருப்பிக்கான இந்த ரோட்டு இந்த பள்ளிக்கூட சந்தியில் நிற்கிறோம் பாருங்கள். அந்த சென்ட் ஜேம்ஸ் ஆண்கள் பாடசாலை நாங்கள் ஐஸ் பிளானில் தொடங்கி இங்கே ஆண்கள் பாடசாலைக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து குறைவாக வரும், இனி நாளைக்கு கூட தான் வரும் நினைக்கிறேன். இந்த சாப்பாடு களி சாப்பாடு தேங்காய்ப்பா தேங்காய்ப்பா தேங்காய்ப்பா. ஆ இது வந்து இது வந்து நேராக ஜேக்கப் கடை ரோட்டு நேராக ஐஸ் பிளான் இந்த பக்கத்தால் போய் வேளாங்கண்ணியால் வர போகிறாங்க. அதாவது இந்த காணொலி தான் இதை பாருங்கள். ஓகே, இதோட இந்த காணொலியை சரி இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொண்டு பாப்பா இந்த காணொலி பார்க்குற நீங்கள் கட்டாயமாக எல்லாருக்கும் பகிருங்கள். கொரோனா மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியக்கூடிய மாதிரி இருக்கணும். நிச்சயமாக கொரோனா மக்கள் ஒரு மாற்றம் வரணும். எல்லா கழிவுகளையும் இந்த இனிமேல் ரெண்டு மணிக்கு புற கொடுக்கக்கூடிய மாதிரி இருந்தீங்க என்றால் இன்றைய தான் முதல் தடவை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
கொஞ்சம் நீங்க வந்தீங்கன்னா நல்லது. உள்ளுக்கு உள்ளுக்கு போவாது ரெக்டர்.
ஒரு ரெண்டு கிழமை மூன்று கிழமை போக தொடர்ச்சியாக செய்ய பழகிடுவீங்க. நிச்சயமாக வீட்டில் வச்சுருந்து இந்த இந்த கழிவுகளை இதுக்கெல்லாம் அகற்றுமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த காணொலி பார்க்குற நீங்கள் எல்லாருக்கும் சொல்லிவிடுங்கள். கொரோனா மக்கள் எல்லோரும் வீட்டில் வச்சுக்கொண்டு இந்த இப்படி இந்த ரெக்டரை பாருங்கள். இந்த ரெக்டரை பேர் பாருங்கள். இந்த ரெக்டர் வரும். இந்த இதில் நான் கூலியாக வேலைக்கு ஆட்களை அமைச்சிருக்கிறோம். மூன்று நாலு பேரை வச்சுருக்கிறோம். நிச்சயமாக இந்த இது தொடர்ச்சியாக செய்வோம். எங்களோட புலம்பெயர்ந்த மக்கள்கிட்ட நிதி பங்களிப்பில் இந்த வேலைத்திட்டம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு மாற்றம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாற்றம் தொடர்ச்சியாக இருக்கணும் என்று வேண்டு வேண்டுகிறோம். இப்படியே தொடர்ச்சியான மாற்றமாக இருக்கணும். இந்த மாற்றத்தோடு எங்களோட மக்களும் மாறிடணும். இதோட எங்களோட ஊரில் நாங்கள் நூறு வீதம் செய்யாட்டியும் ஒரு நாற்பது ஐம்பது வீதமாவது வெற்றியை காணுவோம் என்று நினைக்கிறோம். தொடர்ச்சியாக செய்திருந்தால் மாற்றம் வரும். மாற்றம் வராதுன்னு நினைக்காங்க. மாற்றத்துக்கு மாற்றத்தை உருவாக்குறானுங்கிற வேலையாக இருக்கும். மா சில பேர் சொல்லலாம் இது மாறாண்டு மாற வைப்போம். நாங்கள் மாற இயலக்கூடியதை செய்தேன் இருந்தோம் என்றால் மாற்றம் வரும். அடிமேல் அடி வைத்தா அம்மி நகரம் பண்ண மாதிரி எவ்வளோ இப்போ ஒரு பத்து இருபது வீதம் மாறப்பட்டிருக்கிறது. இதையும் செய்து பார்ப்போம். செய்து மாற்றத்துக்கு உருவாக்கி கொண்டிருப்போம். எல்லாரும் கூட புலம்பெயர் மக்களும் உள்ளூர் மக்களும் அன்பளிப்பும் பங்களிப்பு பங்களிப்பில் தான் இந்த வேலை திட்டம் சிறப்பாக நடக்குது. இதுக்கு மட்டும் எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ரெண்டு லட்சத்தி இருபதனாயிரம் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா செலவு போய்க்கொண்டிருக்கு. டிராக்டர் செலவு, கூலியாக்கள் செலவு எல்லாம் எங்களோட புது குருநாள் மக்கள் குருநாள் மக்களும் எங்களோட உள்ளூர் வெளிநாட்டு புலம்பெயர்ந்த மக்கள்கிட்ட நிதி பங்களிப்பில் தான் இந்த வேலை திட்டம் சிறப்பாக நடந்துருக்கு. இது தொடர்ச்சியாக நடக்கணுமெண்டா எங்களோட பங்களிப்பு கட்டாயம் தொடர்ச்சியாக வரணும் என்று தாழ்மையாக கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த நிற்கிறாங்க அருள் நிற்கிறது, எங்கள் சுப்பேசமாக நிற்கிறாங்க.
உடனே நாங்கள் இந்த காணொலியை முடிச்சுக்கொண்டு இந்த சின்ன பள்ளிக்கூடம் முன்னால் நிற்கிறோம். உங்களோட பங்களிப்பை மீண்டும் பங்களிப்பு செய்யாத நீங்கள் தயவு செய்து இந்த காணொலியை பார்க்குற நீங்கள் உங்களோட பேர் பேர்களை தந்து எங்களுக்கு தாழ்மையாக கட்டுக்கணும், உதவி செய்யுமாறு தாழ்மையாக கட்டுக்கணும். நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் நாங்கள் விளங்க நினைக்கிறோம். வருஷத்துக்கு எவ்வளோ வேண்டது ஒவ்வொரு வருஷத்துக்கு நாங்கள் ஒரு ஆள்கிட்ட இருபதாயிரம் ரூபா கேட்டுருக்கிறோம். உங்களால் இயலக்கூடிய அளவு செய்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சிறப்பாக இந்த வேலை திட்டத்தை சிறப்பாக செய்து காலப்போக்கில் சில உலையில் இது மாற்றங்கள் வந்துட்டுன்னு சொன்னால் எங்களுக்கு ஈஸியாக போயிடும். நாங்களும் வேறு வேறு வேலைகளை பார்க்கலாம். இந்த மாற்றத்துக்காக இந்த இதான் இந்த ஆரம்ப விதை விதைச்சிருக்கிறோம். இந்த விதை கட்டாயம் வளரும் என்று நம்பிக்கைண்டு இத்துடன் இந்த காணொலியை முடித்துக்கொள்வோம். இன்றைக்கு மட்டும் சாப்பாடு கொடுக்க வேண்டிய கிடக்கு. இன்றைக்கு மட்டும் அஞ்சு பாசல் சாப்பாடை கொடுத்துக்கொண்டு நாங்களும் சாப்பிடாம நின்று இருந்தால் இந்த இந்த வேலை திட்டத்தை இன்றைக்கு வந்து செய்து கொண்டிருக்கிறோம். நாங்களும் போகணும் வீட்டுக்கு. இந்த காணொலியை இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். நன்றி. புலம்பெயர்ந்த மக்கள் இதற்கு எல்லாருக்கும் பகிருங்கள், பகிர்ந்துங்கள். ஊர் மக்கள் மாறணும் என்று சொல்ல தான் இந்த தொடர்ச்சியான வேலை திட்டத்தை நாங்கள் இதில் வந்து மூச்சா நின்று செய்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் எங்களுக்கான சப்போர்ட்டை செய்யுங்க. நன்றி, வணக்கம். இத்துடன் இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.